சுமார் ஆயிரத்தி ஐநூறு வருட பழமையான அரங்காத்த நாயகி உடனுறை தியான ஆத்தீஸ்வரர் கோயில். அங்கே தான் நம்ம போய்கின்னு இருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுராந்தகம் அருகாமையில் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க காட்டு பகுதியில் தான் அமைஞ்சிருக்கு இந்த சிவன் கோயில். இந்த மெ ரோடு மெயின் ரோடுலேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் உள்ளே நடந்து போகிற மாதிரி இருக்கும். பைக் இருந்தால் போகலாம், பைக்லேயும் போகலாம் உள்ளே. நாங்கள் போன நே கார் வந்து நாங்கள் போனப்போ அலோட் பண்ணல உள்ளே. சிவராத்திரி அதுவும் கார் அலோட் பண்ணல. ஒரு ஆறு மணிக்கு ஈவினிங் ஒரு ஆறு மணிக்குள்ளே போனவங்களுக்கு உள்ளே அலோடு உண்டு. அதுக்கு நாங்கள் எட்டு மணிக்கு போனோம், அதனால் விடலை உள்ள காரை. சிவராத்திரி அதுவும். இந்த சிவன் கோயில் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க காட்டு பகுதிக்குள்ளே தான் இருக்குது. இதோட இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து கோயில் தனிப்பட்ட கோயில் அப்படின்னா இல்லை, வெறும் நம்ம கொட்டாகை அமைச்சு அதுக்குள்ளே தான் நம்மள சிவனை வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற சிவனடிகள் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து சுயம்பாவே இது வந்து உருவாச்சு, யாருமே எடுத்தாந்து வைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. கூட அம்மனும் சேர்ந்துருக்காங்க, உடனுறையாக கூட அம்மன் சேர்ந்துருக்காங்க. இதுதான் இதோட விசேஷம். இது பௌர்ணமி அந்த மாதிரி நாட்களில் கூட இது திறந்துருக்கும் கோயில். ஆனால் இந்த அளவுக்கு லைட்டு தான் இருக்காது, அப்போ நார்மலாக தான் வச்சுருப்பாங்க. சிவனோட அருளை பா பார்த்து கண்டுகளிங்க. இந்த சேனலை பிடிச்சிருந்துன்னா தொடர்ந்து காண என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பட்டனை கிளிக் பண்ணி விட்ருங்க. Thank you.